சனி வக்ரமாக இருக்கும்போது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே திருவினை ஆகும். நீங்கள் என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்கீங்களோ, உங்களுக்கு என்னெல்லாம் ஐடியா இருக்கோ, அது நீங்கள் எதிர்பார்த்ததை விட இன்னும் நல்லதாகவே உங்களுக்கு வரன் வந்திருக்கும். அதனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய வரனை ரொம்பவே யோசிக்காமல் அழகாக முடிச்சுறது நல்லது. இந்த மாதிரி இன்னொரு முறை உங்களுக்கு வர அதே மாதிரி குடும்பத்தில் செலவுகள்ன்றது கொஞ்சம் ஏற்படதான் செய்யும். அது சந்தோஷமான செலவுகளாக தான் இருக்குது. முக்கியமாக தனுசு ராசினருக்கு வேலை தொழிலில் யாராவது மாற்றத்துக்கு எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்கன்னா சிறு உடல்நிலை கோளாறுகள் ஏற்படலாம். அதனால் உங்கள் தந்தையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அசௌகரியங்கள் உண்டாகும். குறிப்பிட்டு சொல்லணும்னா பேக் பெயின் மாஸ். படிக்கும் மாணவர்களுக்கு சரியான கைட்லைன்ஸ் கிடைக்கும். என்ன பண்ணலாம், என்ன படிப்பு படிக்கலாம், அடுத்து என்ன படிப்பு படிக்கலாம், இந்த படிப்புனால என்ன மாதிரியான வேலை கிடைக்கும். மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி கடந்த சில மாதங்களாக நான் கொடுத்துட்டு வரும் ராசி பலனுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதுக்கு ரொம்பவும் நன்றி. அதே போல் இந்த மாத ராசி பலனில் பலன்களில் தனுசு ராசியினருக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். தனுசு ராசியினருக்கு இந்த ஆண்டு முழுவதுமே நல்ல பலன்கள் தான் கொடுத்துருக்கேன். அதாவது குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதே மாதிரி ஆண்டு பலன் பார்க்காதவங்களும் போய் பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ பாசிட்டிவான சைன்ஸ் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அர்த்தாஷ்டம சனியாக இருக்கும் சனி இப்போது வக்ரம் அடைஞ்சிருக்காரு. உங்களுக்கு வக்ர சனியிலே நான் நிறைய பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கேன். அதாவது என்னென்னா, சனி வக்ரமாக இருக்கும்போது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே திருவினை ஆகும். நீங்கள் என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்கீங்களோ, உங்களுக்கு என்னெல்லாம் ஐடியா இருக்கோ, அது எல்லாமே ஒர்க் அவுட் ஆகக்கூடிய காலகட்டமாக தான் இந்த வக்ர சனி காலமாக இருக்குது. அதே போல் மற்ற கிரகங்களும் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குன்றனால நினச்சதை நினச்சபடி முடிச்சிருவீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஏழாம் இடத்துல குரு சுக்கிரன் இணைவு இருக்குன்னும் போது குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையான அமைப்பு தாங்க இருக்குது. கணவன் மனைவி புரிதல் இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குது. மேரேஜ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பு, மேரேஜுக்காக யாருன்னா காத்துட்ருக்கீங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு நல்ல வரனாவே அமையும். ஏன்னா குரு சுக்கிரன் உங்களுக்கு ஏழாம் இடத்துலையும் அதே மாதிரி செவ்வாய் உங்களுக்கு பத்தாம் இடத்துலையும் இருக்குன்னும் போது உங்களுக்கு நல்ல பொருத்தமான வரன்களாக தான் இந்த மாதம் வரும். இந்த மாதம் நீங்கள் மேரேஜை முடிச்சுறது ரொம்பவே நல்லதுங்க. பெரிய பிரம்மாண்டமான மேரேஜாக அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட இன்னும் நல்லதாகவே உங்களுக்கு வரன் வந்திருக்கும். அதனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய வரனை ரொம்பவே யோசிக்காமல் அழகாக முடிச்சுறது நல்லது. இந்த மாதிரி இன்னொரு முறை உங்களுக்கு வரன் வருமா, இந்த மாதிரி இன்னொரு முறை உங்களுக்கு இதே மாதிரியான மாதம் அமையுமான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். இந்த மாதத்தில் எல்லா கிரக சூழ்நிலைகளும் ரொம்பவே உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னும் போது இப்போது வரக்கூடிய எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாகவும் உங்களுக்கு பாக்கியமாகவும் தான் அது செயல்பட போகுது. அதனால் வரக்கூடிய வரன்களில் நீங்கள் அழகாக மு யோசிக்காமல் முடிச்சிடுறது பெட்டருங்க. ஓகேங்களா? லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் ரிலேஷன்ஷிப்பை இப்போ வீட்டில் தெரிவிக்கலாமான்னு எஸ், தாராளமாக தெரிவிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அக்செப்டன்ஸ், நல்ல புரிதல் வந்து வீட்டில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் சொல்ல வர்றதை அவங்களும் புரிஞ்சுப்பாங்க, அவங்களும் கன்சிடர் பண்ணுவாங்க. ஓகே, இது நமக்கு ச சரிப்பட்டு வருமான்றதை அவங்களும் கன்சிடர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதனால் மேரேஜ் அண்ட் ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா இருக்குது. குடும்பம் ரொம்பவே சந்தோஷமாக ஒற்றுமையாக இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் செலவுகள்ன்றது கொஞ்சம் ஏற்படதான் செய்யும். அது சந்தோஷமான செலவுகளாக தான் இருக்குது. முக்கியமாக தனுசு ராசினருக்கு வேலை தொழிலில் யாராவது மாற்றத்துக்கு எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்கன்னா இது அதற்கான காலகட்டமாக தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பத்தாம் இடமான கன்னி ராசியில் செவ்வாய் அமைஞ்சிருக்காருன்னும் போது உங்களுக்கு ஒரு மாற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளாக டிரான்ஸ்ஃபருக்காக காத்துட்ருக்கீங்க, இல்லை வேற வேலை மாற்றலாம், தொழில் ஏதாவது மாற்றலாம் அப்படின்னா இந்த மாதத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தாராளமாக உங்களுக்கு வேலையிலும் தொழிலும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு யாரெல்லாம் க ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே யோகமாக இருக்குங்க. படிக்கும் மாணவர்களுக்கு சரியான கைட்லைன்ஸ் கிடைக்கும். என்ன பண்ணலாம், என்ன படிப்பு படிக்கலாம், அடுத்து என்ன படிப்பு படிக்கலாம், இந்த படிப்புனால என்ன மாதிரியான வேலை கிடைக்குன்ற நல்ல கைட்லைன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு ரொம்பவே எல்லாமே சாதகமாக இருக்குன்னும் போது இது உங்களுக்கு ரொம்பவே லாபகரமாக தான் இருக்க போகுது. வேலையில் பார்த்தீங்கன்னா வக்ர சனியினால உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதாவது வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றமாகவும் இருக்கும், உங்கள் முயற்சிகளும் வெற்றி பெறும். அது எதுவுமே உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபோர்ஸ்டாக நடக்காது. நீங்கள் இஷ்டப்பட்டு பிரியப்பட்டு செய்வீங்க. ஓகேங்களா? ஸோ இதுவே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றமாக இருக்குது. ஆக தனுசு ராசினருக்கு இந்த மாதம் நல்ல தொடக்கமாகவே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனுசு ராசினரோட தந்தைக்கு சிறு உடல்நிலை கோளாறுகள் ஏற்படலாம். அதனால உங்க தந்தையோட உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அசௌகரியங்கள் உண்டாகும். குறிப்பிட்டு சொல்லணும்னா பேக் பெயின், மசில்ஸ் பெயின், சுருக்கு பிடிச்சிக்கிறது, இந்த மாதிரியான வலிகள், இந்த மாதிரியான அசௌகரியங்களை ஏற்படுத்தக்கூடும். அதனால உங்க தந்தையோட மருத்துவ செலவுகளோ இல்லை தந்தைக்கு ஏதாவது சின்ன சின்ன உடல்நல கோளாறுனா உடனே மருத்துவரை சந்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மற்றபடி தனுசு ராசினருக்கு இந்த மாதம் எல்லா வகையிலுமே ரொம்பவே பாசிட்டிவாக இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும், உங்களோட தந்தையோட உடல் நலனில் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலை தொழிலில் நல்ல மாற்றம் வருதுன்னும் போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது பெட்ரு.
இங்கேயே எனக்கு நல்லா வேலை போயிட்டுருக்கு, இப்போ எதுக்கு எனக்கு சேஞ்சஸ் வருது, இப்போ எதுக்கு எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குது, எனக்கு தெரியலையே, நான் இது போகணுமா அப்படின்ற ஒரு குழப்பம் இருந்தாலும் தாராளமாக அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா கிரகங்களும் நல்ல சூழ்நிலையில் உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுதுன்னா கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக தான் இருக்கும். இந்த வக்ர சனி காலத்தில் நீங்கள் உங்கள் வேலையிலும் தொழிலும் அதிக ஈடுபாடோடு செயல்படுவது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா இந்த வக்ர சனி காலத்தில் நீங்கள் எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் அத்தனையும் வெற்றி பெறும். திரும்ப வக்ர சனி நிவர்த்தி அடையுதுப்பா, அப்போ உங்களால் இந்த மாதிரியான எஃபோர்ட்டு போடவும் முடியாது, இந்த மாதிரியான ரிசல்ட்டும் எடுக்கவும் முடியாது. அதனால் இந்த வக்ர சனி காலத்தில் உங்களுடைய வேலை தொழில் முன்னேற்றத்துக்கெல்லாம் தாராளமாக நல்ல டைமாக இருக்குது. நீங்களும் இந்த டைமை நல்லதாக பயன்படுத்திக்கோங்க. கல்யாணம் வரணும் நல்லதாக கூடி வருது. ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும்னு காத்துட்ருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே நல்ல வரன் வருங்க. அதனால் அதை பேசி முடிச்சிடுங்க. நிறைய பேர் குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்கன்னா அவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் தான் வரும். ஆக தனுசு ராசினருக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக, அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமாக, உங்கள் முயற்சிக்கு வெற்றி தரக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்குது.